தமிழக வெற்றி கழகம் நான் உறுப்பினராக ஜாயின் பண்ணிட்டேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேருக்கு வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தெரில.
இது என்னோட ஐடி கார்டு,
ஸோ அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோ.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் கார்டு.
நேற்று ஆப் வந்து ஈவினிங் ஃபைவ்க்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃப் அன் ஹவரில் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே சேர்ந்துட்டாங்க.
நான் எடுத்துட்டேன். பொறுப்புக்கும் எல்லா உறுப்புக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்தில் இணைஞ்சு மக்கள் பணி செய்யுங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே இருபது லட்சம் பேர் ட்ரை பண்ணி ஆப்பே கிராஷ் ஆயிடுச்சு. நானே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ட்ரை பண்ணி தான் உறுப்பினர் கார்டு எடுத்தேன். இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் டிஎம்ல வந்து எப்படி ப்ரோ ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த வீடியோ மேக் பண்ணலாம், கொஞ்சம் தெளிவாக எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ.
நான்
tvk நேற்று தமிழக வெற்றி கழகத்துலேருந்து ஒரு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க.
வெளியிட்ட இந்த கட்சியினுடைய உறுப்பினர் பதிவை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா
அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு கியூஆர் கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எது நமக்கு வசதியோ அதை அதை வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் யூசர். ஸோ அந்த பார்கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டேரெக்டாக உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களோட அந்த தமிழக வெற்றி கழகத்தோட நம்பருக்கு வந்து டேரெக்டாக போயிடும்.
ஜாயின் பண்ணலாம். Please everybody get into access.
அதில் tvkன்னு கேப்சர் டைப் பண்ணுங்கள்.
Thank you.
ஏன்னா ஸ்மாலில் டைப் பண்ணால் சம்டைம்ஸ் வருது, சம்டைம்ஸ் வர மாட்டேங்குது. ஸோ கேப்சர் tvkன்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வந்து உங்களோட லாங்குவேஜ் கேட்கும். ஸோ இங்கிலீஷாக தமிழான்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களோட ஓட்டர் ஐடி கேட்கும். அதை கொடுத்தோன்னா உங்களோட பேர், உங்களோட பூத் எண், இது உங்களோட சட்டமன்ற தொகுதி, இது எல்லாமே வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து கரெக்டுன்னு சொல்லி எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ கேட்கும். நீங்கள் செல்ஃபியோ இல்லை உங்கள் கேலரியிலேருந்து ஃபோட்டோவோ நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பிரிண்ட் ஆகி உங்களோட கார்டு வந்துடும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். First step. Second வந்து டெலிகிராம். டெலிகிராம்லையும் இதே ஸ்டெப்ஸ் தான். ஸோ ஃபாலோ பண்ணி டெலிகிராம் இருக்கவங்க டெலிகிராமில் பண்ணிக்கோங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டை விட வெப் யூசர்ஸ்ன்னு சொல்லிட்டு மூணாவதாக ஒரு கியூஆர் கோட் இருக்கும். அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ அதில் போனீங்க அப்படின்னா உங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்க, ஓடிபி வரும். ஓடிபி போட்ட உடனே உங்களோட ஓட்டர் ஐடியோட நம்பர் கேட்கும். நம்பர் போட்டிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் வரும். ஃபோட்டோ போட்டு விடுங்க. ஃபோட்டோ போட்டிங்கன்னா அதுவே ஒரு ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே டக்குன்னு கார்டு வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஸோ நீங்கள் உறுப்பினராக ஜாயின் பண்ணிடலாம். அப்புறம் அந்த கியூஆர் கோடு எங்கே ப்ரோ எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் போயிட்டு குரோமில் வந்துட்டு தலைமை தமிழக வெற்றி கழகம் போட்டிங்கனாலே அந்த ஃபோட்டோஸ் நேற்று தளபதியோட இருக்கிற ஃபோட்டோ வந்து வந்துடும். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி கூட கியூஆர் கோடில் வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களால் வந்துட்டு குரோமில் வந்துட்டு இந்த கியூஆர் கோடை வந்து எடுக்க முடியல, இல்லை ப்ரோ இது எங்கே இருக்குன்னு தெரியல, நான் சர்ச் பண்ணேன் கிடைக்கல அப்படின்னா என்னோட Instagram I D Thalapathy underscore S K nine அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஜாயின் பண்ணுன்றதை நான் கைட் பண்ணுறேன்.